ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு 1923வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 10ஆம் 10 8ஆம் திருமொழியினுடைய 4வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். கண்ணனுக்கும் அந்த கோபியர் இடைக்குல பெண் இளம்பெண்ணுக்கும் ஊடல். இந்நேரத்தில் வருவேன், கலவி செய்து பிரிந்து போகும்போது இந்நேரத்தில் வருவேன் என்று குறித்துவிட்டு சென்ற நேரத்திலே அவன் வரவில்லை. காலம் தாழ்த்தி வருகிறான். காலம் தாழ்த்தி வந்ததனால் கோபம் கொண்ட அந்த இடைக்குல பெண், ஊடல் கொண்ட அந்த பெண் கண்ணனை பார்த்து கேள்விகளாக கேட்கிறாள். அந்த திருமொழிதான் இந்த பாடல்கள் நிறைந்தது. திருமங்கையாழ்வார் மிகவும் அனுபவித்து அந்த ஆய்க்குல பெண்ணின் பாவனையிலே இருந்து பேசுகிறார். முன்பாடலில் பண்ணினை மெல்ல பாடி பெண்களை எல்லாம் மயக்குபவன் என்று அந்த இடைக்குல பெண் கூறிய அளவிலே, நான் உன்னை தவிர வேற்று பண்ணினை அறிவேனா என்று சொல்லிக்கொண்டு உரத்த குரலில் கண்ணன் பாடத் தொடங்கினான். அதில் ஈடுபட்ட அந்த பெண் மாமிமார் முதலானோர் இவருடைய வருகையை அறியும்படி உரத்த குரலில் பாடுவது ஏற்புடைத்தா என்று உரத்து பாடியதையும் குற்றமாக இந்த பாடலில் குறிப்பிடுகிறாள் அந்த ஆய்ச்சி. பாசுரத்தை பார்க்கலாம். நாமம் பலவும் உடை நாரண நம்பி, நாமம் பலவும் உடை நாரண நம்பி சகஸ்ரநாமனே, நாமம் பலவும் உடை நாரண நம்பி தாமத்துளவம் மிக நாரிடுகின்றீர், தாமத்துளவும் மிக நாரிடுகின்றீர், காமன் எனப் பாடி வந்து இல்லம் புகுந்தீர், காமன் எனப் பாடி வந்து இல்லம் புகுந்தீர், ஏமத்து இது என் இது என் இது என்னோ, ஏமத்து இது என் இது என் இது என்னோ. ஏமம் என்றால் இரவு என்று பொருள், அல்லது காவல் என்ற பொருள் உண்டு. இந்த இரவிலே ஏன் வந்தாய், அல்லது இந்த காவலுடைய வீட்டிற்கு ஏன் வந்தாய், எப்படி ஏன் இதற்காக வந்தாய், உன்னை யார் வர சொன்னார்கள் என்பது போல கேள்வி கேட்கிறாள். நாமம் பலவும் உடை நாரண நம்பி, உனக்கு 1000 நாமங்கள் இருக்கின்றன அல்லவா? 1000 நாமமா, பல்லாயிரம் அதற்கும் மேலும் இருக்கின்றன. பெயர் நிறைய உடைய நம்பி, நாமம் பலவும் உடை நாரண நம்பி, தாமத்துளவும் மிக நாரிடுகின்றீர். துளவம் என்றால் திருத்துழாய் என்று பொருள். அந்த தாமத்துளவம் திருத்துழாய் மாலையை அணிந்து கொண்டு மிகவும் மணமாக வந்திருக்கிறீர். தாமத்துளவும் மிக நாரிடுகின்றீர். காமன் எனப்பாடி வந்து இல்லம் புகுந்தீர்.
காமன் என்பது போல மன்மதனை போல வந்து பாடிக்கொண்டு வந்து இல்லத்திலே புகுந்தீர். ஏமத்து இது என் இது என் இது என் என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். நாமம் பலவும் உடை நாரண நம்பி தாமத்துளவம் மிக நாரிடுகின்றீர், காமன் என பாடி வந்து இல்லம் புகுந்தீர், ஏமத்து இது என் இது என் இது என்னோ. பல பல ஆயிரம் நாமங்களை திருநாமங்களை உடைய நற்குணம் நிறைந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியே, நற்குணம் நிறைந்தவன் என்பதுதான் நம்பி என்ற பொருள். நம்பி என்றால் பூரணமானவன், பூரண குணங்களை உடையவன் என்பது பொருள். ஆக நாமம் பல உடை நாரண நம்பி, பல பல ஆயிரம் திருநாமங்களை உடைய நற்குணம் நிறைந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியே, மிகவும் மணம் வீசிக்கொண்டிருக்கிற திருத்துழாய் மாலையை அணிந்து மிகவும் மணக்க மணக்க வந்து நின்று கொண்டிருப்பவரே, மன்மதனோ இவன் என்று கேட்பவர் நினைக்கும்படியாக பண்ணினை பாடிக்கொண்டு வந்து இரவு பொழுதிலே வீட்டுக்குள்ளே புகுந்திருக்கிறீர். இது ஏற்புடைய செயலாகுமோ? இது என் இது என் இது என்னோ என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். நாமம் பலவும் உடை என்பதற்கு விஸ்வம் விஷ்ணுர் வசட்காரக என்று தொடங்கி ஓதப்படுகிற சகஸ்ரநாமங்களை உடையவர் என்பதாக இங்கே பொருள் அல்ல. விஸ்வம் விஷ்ணுர் வசட்காரக என்று ஆரம்பித்து சகஸ்ரநாமங்களையும் பாடுகிறோம் அல்லவா? அப்படி சகஸ்ரநாமங்களை உடையவர் என்பதாக பொருள் இங்கே இல்லை. இங்கு பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்யும் முறை என்ன என்றால், இந்நாளுக்கு அடியான் இந்நாளுக்கு அடியான் என்று நீர் படைத்த பெயர்களுக்கு எல்லையுண்டோ? சொல்ல வேண்டுமோ? அந்த அந்த கோழி வீட்டுக்காரிக்கு இவன், கோரி வீட்டுக்காரனுடைய அந்த காரியுடைய இவன் அவனுக்கு அடியவன், இவள் பக்கத்து வீட்டுக்காரியுடைய அவளவன், இன்னொரு பெயரை சொல்லி அவளுக்கு அடியவன் என்று உலகில் உள்ள அந்த 5 லட்சம் குடி, பஞ்ச லட்சம் குடி என்று சொல்வார்கள், இடைக்குடி. அந்த பஞ்ச லட்சம் குடி பெண்களுக்கும் ஒவ்வொருத்திக்கும் நீ அடியவனாயிற்றே. அப்படி நீர் படைத்த பெயர்களுக்கு எல்லையுண்டோ, சொல்ல வேண்டுமோ என்று உரையாசிரியர் கூறுகிறார். பெரியவாச்சான் பிள்ளை அற்புதமாக சொல்லுகிறார். நீர் ஊர் பொதுவல்லீரோ, நீர் நிரபேட்சர், யாரிடமும் எதனையும் எதிர்பார்க்காதவர் அல்லீரோ என்பதாகுமாம் அந்த நாமம் பல உடை நாரண நம்பி என்பதற்கு பொருள். நாச்சியார் திருமொழியிலே வீடு நின்ற நிறை புகழ் ஆய்ச்சியர் என்ற இடத்திற்கு ஆச்சாரியர் எம்பார் அருளி செய்யும் நய உரைகளை இங்கே நோக்க வேண்டும். அதாவது நிறை புகழ் ஆய்ச்சியர் என்பதற்கு சாமானியமாக சிலர் என்ன பொருள் சொல்வார்கள் என்றால், நம்மையே போல உண்டியே உடையே உகந்தோடித் திரிந்து பழுதே பல பகலும் போக்காமல் முச்சந்தியும் பகவத் விஷய சிந்தனையேயாய் பொழுதுபோக்குகிறார்கள் ஆய்ச்சிகள் என்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு புகழ் நிறைந்திருக்கும் என்று சொல்வார்களாம். நிறை புகழ் ஆய்ச்சியர், ஆய்ச்சியர்களுக்கு நிறைந்த புகழ். என்ன புகழ்? நம்மை போல் சாதாரணமாக அல்லாமல் நாம் என்ன செய்கிறோம்? உண்கிறோம், உடுக்கிறோம், உகந்தோடி திரிகிறோம். பழுது உண்டியே உடையே உகந்தோடி திரிந்து பழுதே பல பகலும் போக்குகிறோம். அப்படி அல்லாமல் மூன்று நேரமும் எப்பொழுதும் 24 மணி நேரமும் பகவத் விஷய சிந்தனையேயாய் பொழுதுபோக்குகிறார்கள் ஆய்ச்சியர்கள் என்ற காரணத்தினாலே அவர்களுக்கு புகழ் நிறைந்திருக்கும் என்று சொல்வார்களாம். எம்பார் அருளி செய்யும் விசேஷார்த்தம் இதுவல்ல. ஆய்ச்சியருக்கு நிறை புகழாவது கிருஷ்ணனை இந்நாள் 4 பட்டினி கொண்டான், இந்நாள் 10 பட்டினி கொண்டான் என்னும் புகழ் காணும் என்பாராம் எம்பார். சாதாரணமாக இப்படி சொல்வார்கள். ஆனால் எம்பார் சொல்லக்கூடிய அருளி செய்யும் விசேஷ பொருள் என்னென்றால், கிருஷ்ணனை இந்த இவள் 4 நாள் பட்டினி போட்டாள், இந்த பெண் 10 நாள் அவனை காணாமல் ஊடல் கொண்டு அவனை துரத்தி விட்டாள், 10 நாள் பட்டினி போட்டாள் என்று அவங்க அந்த ஆய்ச்சிகளுக்கு புகழாம். என்ன பாருங்கள், நயம் பாருங்கள். இதன் கருத்து என்ன என்றால், பெருமாள் திருமொழியிலே சொன்னபடி கூர்மலை போல் பனிக்கூதல் எய்தி கூசி நடுங்கி யமுனை ஆற்றில் வார்மணல் குன்றில் புலர நின்றேன் வாசுதேவா உன் வரவு பார்த்தே. கூர்மலை போல் பனிக்கூதல் எய்தி கூசி நடுங்கி யமுனை ஆற்றில் வார்மணல் குன்றில் புலர நின்றேன் வசுதேவா உன் வரவு பார்த்தே என்னும்படியாக கண்ணபிரானுடைய வரவை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் தனித்தனியாக பல பெண்டிர். இவனோ இப்படி பல பேர்களை எதிர்பார்த்திருக்கும்படி செய்துவிட்டு தனது மனதுக்கு இனியவளான ஒருத்தியோடு கலந்திருந்து பொழுதுபோக்குவான். அப்போது எதிர்பார்த்திருந்த அந்த பெண்கள் இன்னும் என் கையகத்து இங்கு ஒரு நாள் வருதியேல், எப்பயாவது என் வீட்டுக்கு வருவல்ல, இன்னும் என் கையகத்து இங்கு ஒரு நாள் வருதியேல் என் சினம் தீர்வன் நானே, அப்ப வச்சுக்கிறவனே என்று சொல்லுவோம் அல்லவா? அப்படி சொல்லுகிறாள் பெருமாள் திருமொழியிலே, இன்னும் என் கையகத்து ஈங்கு ஒரு நாள் வருதியேல் என் சினம் தீர்வேன் நானே என்கின்றபடியே இனி அந்த கண்ணன் இங்கு ஏற வருவானாகில் முகம் கொடுத்து ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டோம் என்று சங்கல்பம் செய்து கொண்டு அளவற்ற ரோசத்துடன் இருப்பார்களாம். பிறகு தனக்கு நேரம் கிடைத்த போது, தனக்கு ஒளிந்த போது ஒரு நாள் கண்ணபிரான் அளவு கலந்த அன்பு கொண்டவன் போலே ஆடிப்பாடிக்கொண்டு அவர்கள் முன்னே வந்து நிற்பானாம். அப்போது அவர்கள் தாங்கள் முன்பு செய்து கொண்ட சங்கல்பத்தின்படியே முகம் கொடாமலே இருப்பார்கள். அப்போது இவன் கண்ணீர் விட்டு அழுவதும் காலில் விழுந்து கும்பிடுவதுமாய் ஊன் விறக்கமும் இல்லாமல் பல நாட்கள் அவர்கள் வீட்டை விட்டு போகாமல் இடைகளி திண்ணையிலேயே கிடந்திருப்பானாம். இப்படி இவன் 4 நாள் பட்டினி கிடந்த பிறகு ஒருத்தி மனம் இறங்கி முகம் கொடுப்பள். அதே போல மற்றொருத்தி அந்த அளவில் கூட மனம் மாறாமல் இவள் 8 நாள் பட்டினி கிடந்த போது பிறகு முகம் கொடுப்பாளாம். மற்றும் ஒருத்தி அப்போதும் அந்த அளவில் 8 நாள் கிடந்த போதும் கூட ஊடல் தீராமல் இவன் 10 நாள் பட்டினி கிடந்த பிறகு முகம் கொடுப்பாளாம். இப்படியாக பல பல நாள் பட்டினி கிடந்தாவது அந்த ஆய்ச்சிகளிடம் இவன் முகம் பெற நினைப்பது அவர்களிடமுள்ள தேக குணம், ஆத்ம குணம் முதலியவற்றாலான வைலட்சண்யத்தை பற்றி என்பதால் அவர்களுடைய புகழ் வீறு பெறும் என்பதாம். இதைத்தான் எம்பார் அங்கே குறிப்பிடுகிறார். இப்படி பல பல ஆய்ச்சிகளிடம் பட்டினி கிடந்து முகம் பெறுவானாம் கண்ணபிரான். ஆகவே தனித்தனி இன்னாளுக்கடியான் இன்னாளுக்கடியான் என்று இவன் படைத்த திருநாமங்கள் பல பலவாயின. அதை சொல்லுகிறது தான் நாமம் பலவும் உடைய நம்பி என்று. தாமத்துளவும் மிக நாரிடுகின்றீர், விரகதாபம் பொறுக்க முடியாமல் நீர் இங்கு கலவிக்காக வருகிறீர் என்றால் அந்த விரக வெப்பத்தாலே உன்னுடைய துளவ மாலை, உன்னுடைய திருத்துழாய் மாலை கருகி போயிருக்க வேண்டுமே, இப்படி மணமளிக்க வாய்ப்புண்டோ என்பதாக கரு. தாமத்துளவும் மிகவும் நாரிடுகின்றீர், அப்படியே ஜொலித்து கொண்டிருக்கிறது, கொஞ்சம் கூட வாடவில்லை, மிகவும் மணந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உமக்கு உண்மையிலேயே விரகதாபம் பொறுக்க மாட்டாமல் வந்தால் அந்த வெப்பத்திலேயே, அந்த விரக வெப்பத்திலேயே நீர் போட்டிருக்கக்கூடிய அந்த துளசி மாலை கருகி போயிருக்க வேண்டுமே, அப்படி ஆகவில்லையே, இப்படி பரிமளிக்க வாய்ப்புண்டோ என்பதாகவும் அதற்கு பொருள் கொள்ளலாம். ஏமத்து இதுவென், ஏமம் என்று இரவுக்கும் பெயர், காவலுக்கும் பெயர், இரண்டு பொருளும் இங்கு கொள்ளத்தகும். கட்டும் காவலுமான இடத்திலே ஏதுக்கு வந்து சேர்ந்தீர்? ஒன்று, இந்த வீடு கட்டும் காவலுமாக இருக்கிறது, அங்கே எப்படி வந்து சேர்ந்தீர், எதற்காக வந்து சேர்ந்தீர்? அல்லது இரவிலே நீர் தேடி போக வேண்டிய வேறாயிருக்க இங்கு எதுக்கு வந்தீர் என்று கேட்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். நாமம் பலவும் உடை நாரண நம்பி.
இன்னாளுக்கு அடியவன் இன்னாளுக்கு அடியவன் என்று உமக்கு உலகத்தவர் வைத்திருக்கும் பெயர்களுக்கு ஒரு கணக்குண்டோ? உம் பல பெயர்களை நான் வாயால் வரிசையாக சொல்ல வேண்டுமோ? நீர் ஊரில் உள்ளவர் அனைவருக்கும் பொதுவானவர் அல்லவோ? நீர் யாரிடமும் எதனையும் எதிர்பார்க்காதவர் அல்லீரோ? இந்த முதல் மூன்று வாக்கியங்களால் அவன் எளிமையை கூறி இறுதி வாக்கியத்தாலே அவனுடைய மேன்மையை கூறினாள். நீர் யாரிடமும் எதனையும் எதிர்பார்க்காதவர் அல்லீரோ என்றும் ஊரில் உள்ளவர் அனைவருக்கும் பொதுவானவர் அல்லீரோ என்றும் சொல்கிறாள். தாமத் துளவம் மிக நாரிடுகின்றீர். மிக என்பதனாலே திருத்துழாயின் இயற்கை மனமே அல்லாமல் பெண்களது கொங்கை தடத்தில் பூசியிருக்கும் கோயில் சாந்தின் மனமும் உம்மிடம் கமழ்கிறது. மகளிர் பலரை தோய்த்த அணைந்த சுவடு புலப்பட இங்கு வருவது ஏற்புடைத்தோ? அப்படி இங்கே வரும்போதும் என் பிரிவை தாழாத உடல் வெப்பம் புலப்படும்படியாக அணிந்திருக்கும் துழாய் மாலை சருகாக அல்லவா இருத்தல் வேண்டும், அப்படி இல்லையே என்பதாக வியாக்கியான சக்கரவர்த்தி அல்லவா அவர் நயம்பட பொருள் உரைக்கிறார். காமன் என பாடி வந்து, காமன் பெண்களை பாட்டாலே வருத்துவது போல கண்ணனும் இந்த இடைக்குலப் பெண்ணை தன்னிடத்திலே ஈடுபடுத்தினான். அந்த இடைக்குலப் பெண் தன்னிடம் பிற மகளிரை தழுவிய குறிகளை காணத் தொடங்கினாள் என்பதனை அறிந்து அவளை மிகவும் மயக்குவதற்காக கண்ணன் உரத்த குரலிலே பாடத் தொடங்கினான். அதுகொண்டு கண்ணனது வருகையை வீட்டில் உள்ளவர்கள் அறிந்து கொண்டு விட்டால் என்ன செய்வது, அது குற்றமாகுமே என்று அதற்காக அவன் உரத்த குரலில் பாடி தன்னை அடக்குவதனை அவள் வெறுக்கிறாள். காமன் எனப் பாடி வந்து இல்லம் புகுந்தீர் ஏமத்து இது என் இது என் இது என்னோ. பாதுகாவலையும் கடந்து வீட்டுக்குள் வருபவர் பேரன்பு உடையவராக இருக்க வேண்டும் அல்லவோ? எல்லா தகுதிகளாலும் நிறைந்தவர் நிறைவில்லாதவரை போலவா வீட்டிற்குள் வருவார்? மகளிரை கலப்பதற்கு வரக்கூடியவர் தம் சுவடு புலப்படாத வகையில் அல்லவா வருதல் வேண்டும்? பாதுகாவலை அளித்து என் வீட்டிற்குள் வருதல் முறையோ? அப்படி வர வேண்டுமோ? என் வீட்டார் அறியும்படி பாடிக்கொண்டு வர வேண்டுமோ என்று கேட்கிறாள் அந்த ஆய்க்குல பெண். தாயார் வெளியிலே சென்றிருப்பதனையோ தூங்குவதனையோ தலைவி பாதுகாவலாக நினைக்கிறாள். தலைவன் பாடுவது அந்த பாதுகாவலை அளிக்கும் என்பது கருத்து. அம்மா எழுந்து விட்டால் என்ன செய்வது, அது இவளுக்கு பாதுகாவல் அல்லவே என்று நினைக்கிறாள். என்ன ஒரு நயமான கருத்து பாருங்கள். அற்புதமான ஒரு பாசுரம், அற்புதமான உரை. அதற்கு மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வைப்போமா? ஆயிரம் நாமம், மன்னிக்கவும், நாமம் பலவும் உடை நாரண நம்பி தாம துளபம் மிக நாறிடுகின்றீர், காமன் எனப் பாடி வந்து இல்லம் புகுந்தீர், ஏமத்து இது என் இது என் இது என்னோ என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாடல் அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர், ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர் பெரியவாச்சான்பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.